டேய், வெயில்ல கோழி கொண்டெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு, தண்ணியை ஊத்தி விடு.
சரி மாமா.
Few minutes later.
ஏண்டா போண்டா தலையா, போகும்போது உன் பொண்டாட்டிட்ட என்னடா சொன்ன?
அந்த கோழி கொண்டைக்கு தண்ணி ஊத்த சொன்னேன்.
அவ ஊத்துன லட்சணத்தை நீயே பாரு. எப்படா வர எரும மாடு?
நில்லடி, கொண்டையில தண்ணி ஊத்தணும்.
கொலை வருஷத்துல பிறந்தவளை எவன்டா கோழி பண்ணையில விட்டது?
கோழி கொண்டைக்கு தண்ணி ஊத்த சொன்னா கோழியோட கொண்டைக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்காள, இவளெல்லாம் என்ன பண்றது?
அண்ணா மொத்தம் எவ்வளவு ஆச்சு?
2 முட்டை தோசை ஒரு கறி தோசையா? மொத்தம் 145 ரூபா ஆச்சுமா.
145 ரூபாயா?
என்ன மைக்கடிச்சு கீழே வந்துட்டா? இந்த பொம்பளைலாம் யாருமா ஹோட்டல்ல வந்து சாப்பிட சொல்றது? விலையை கேட்டோன்னே ஹார்ட் அட்டாக்ல போயிரும் போல் இருக்கு. இதெல்லாம் வீட்டுல பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்கும் இல்லாம.
சித்தி, கப்பலே கவுந்தாலும் கன்னத்துல கைய வைக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, எதுக்கு?
கன்னத்துல கைய வச்சுட்டே இருந்தா நீச்சல் அடிச்சு தப்பிக்க முடியாதுடி.
ஆமால. சரி வாஸ்தி, நம்ம கப்பல்ல ஏறி பார்ப்போம்.
கப்பல்ல ஏறி பார்க்க முடியாதுடி, ஏரியில தான் கப்பலை பார்க்க முடியும்.
உங்களெல்லாம் கடல்ல ஊற போட்டு காலை புடிச்சு ரெண்டு உழுக்கு உழுக்குனா மொத்த எலும்பும் கொட்டி போயிடுண்டி.
இந்தாயா பாயாசம்.
பாயாசத்துல ஏண்டி பால் கிடக்கு?
நீ தானே பால் பாயாசம் கேட்ட.
மாரியம்மா, இவளுக்கு மனசாட்சியே இல்லையம்மா.
ஏம்பல, பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படி கேளுங்க. பிறந்த வீட்டில் எங்களை நகையெல்லாம் போட்டு அழகா அப்படியே அழகுபடுத்தி சீரி சிங்காரிச்சு உங்கள் வீட்டுக்கு அமுச்சு விடுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? என் கழுத்தில் கிடக்கிற நகையெல்லாம் சுரண்டிட்டு போய் அடகு கடையில் அடகு வச்சு.
உங்க வீடு எப்படி இருக்கும்?
என் வீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா மூக்கு மேல விரல வைப்ப அப்படி இருக்கும்.
என்னடி சொல்ற? அவ்வளவு அழகா இருக்குமா?
அழகாவா? அது இல்லடி, வீட்டுக்கு முன்னாடி சாக்கடை ஓடும்.
உன்னெல்லாம் சாட்டைய சாணியில முக்கி அடிக்கிறேன்டி.
போடி போடி, நான்லாம் தெருவுல வந்தாலே எல்லாரும் பயப்படுவாங்க.
உனக்கு அவ்வளவு பவராடி?
அப்படிதான் நினைக்கிறேன். நான் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணாலே எல்லாரும் வீட்டுக்குள்ள ஓடுறாங்க.
அந்த சாட்டை குடுடி, நானே என்ன அடிச்சுக்கிறேன்.
ஏங்க, அழகான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா, இல்ல அறிவான மனைவி கிடைச்சவங்க அதிர்ஷ்டசாலியா?
கல்யாணம் ஆகாதவங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஏம்பல, கொஞ்சம் கண்ணை மூட.
எதுக்குங்க?
மூடு சொல்றேன்.
ஏதோ சர்ப்ரைஸா இருக்கும்.
இப்போ என்ன தெரியுது?
ஒண்ணுமே தெரியலங்க, ஒரே இருட்டா இருக்கு.
நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கு.
என்ன கோரப்புல்லு கோவமா வருது?
எதுக்கு நீ எறும்பெல்லாம் புடிச்சிட்டு வந்து உங்க அப்பா மேல விட்டியா?
சக்கரை குறைய மாட்டேங்குதுன்னு அவர் தான் சுத்தி புலம்பிட்டு இருந்தாரு, அதான் எறும்பு புடிச்சிட்டு போய் விட்டேன்.
இவ அப்பா எமன்கிட்ட தப்பிச்சாலும் இவகிட்ட தப்பிக்க முடியாது போடி.
அண்ணா, கோழி ஒண்ணு செத்து போச்சு, அதை நைஸா வெட்டி வித்து தந்துடுறீங்களா?
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுமா. நம்ம கடைக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அப்புறம் பேர் கெட்டு போயிடும். நீ வேற தெரிஞ்ச பொண்ணா போயிட்ட.
சரி, கோழி எப்ப செத்துச்சு?
இப்போதாண்ணா ஒரு 4 நாளைக்கு முன்னாடி.
4 நாள் ஆகுதா? ஏமா 4 நாளைக்கு முன்னாடி செத்து போன கோழியை மக்கள்கிட்ட கொடுத்தா மக்களுக்கு ஏதாச்சும் நோய் வந்துடாதே?
அண்ணா, மக்களுக்கு நோய் வந்தால் நமக்கு என்ன, நமக்கு காசு வருது இல்ல.
இல்லம்மா, இந்த வேலையை செய்யறதுக்கு என் மனசாட்சி எனக்கு இடம் கொடுக்கல. நீ வேற கடையை பாரு.
சரி, நான் வேற சாம்சங் மொபைல் இருக்கா?
சாம்சங் மொபைல் தானே இருக்கு மேடம். ஒரு 10,000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் பார்க்குறீங்களா, இல்லை ஃபிளாஷிப் மொபைல் 50,000 அந்த மாதிரி ரேஞ்சில் பார்க்குறீங்களா?
அண்ணா, அவ்வளோ ரேஞ்சுக்கெலாம் வேணாம், ஒரு 3000 ரூபாயில பாருங்க.
3000ல் இருக்கு மேடம். பட்டன் செல் இருக்கு சாம்சங்கில், வேணுமா?
பட்டன் செல்லாம் வேணாண்ணா, எனக்கு டச்சு செல் தான் வேணும்.
டச்சு செல்லு 3000 ரூபாய்க்கு கொடுக்கணும்னா உங்கள் அப்பன் தான் வந்து சாம்சங் கம்பெனி நடத்தணும். பொடி.
அவன் 1000 ரூபாய்க்கு டச்சு செல் தரா, நீ 3000 ரூபாய்க்கு தரமாட்டேன்ற. போயா.
1000 ரூபாய்க்கு டச்சு செல்லு வாங்கினா அரை மணி நேரத்தில் வெடிச்சு செதறிடும் பார்த்துக்க. ஒரிஜினலுக்கே ஒருத்தர் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாம் டூப்ளிகேட் தான் மக்கள் விரும்புகிறாங்க.
ஓனர் பொண்டாட்டியே, ஒரு கேள்வி கேட்கவா?
கேளுடி.
எங்களை புடிச்சு திங்கிற நரி எந்த நேரத்துல பண்ணைக்குள்ள வரும்?
நரி வர்றதுக்கெல்லாமா டைம் இருக்கு? தெரியலடி.
கதவு திறந்து கிடந்தா வரும். போய் கதவை சாத்துடி, கட்டையில போறாள்.
என்னடி உங்க அப்பா கார்லாம் வாங்கியிருக்காராம்?
ஆமா சித்தி, எங்க வீட்டு காரு சும்மா தேரு மாதிரி இருக்கு.
பா சூப்பர் டி.
என்னடி சொல்ற, அவ்வளோ பெருசா?
இல்லடா, 10 பேரு சேர்ந்து தள்ளணும்.
குந்தாணி தூக்கிட்டு போய் ஏரியில ஊற போடுறி. எரும மாடாவது ஏறி விளையாடும்.
ஏரியில எரும மாடே இல்ல.
அவ்வளோ வருத்தமா இருந்தா உன் அப்பனைய சித்தப்பனைய சேர்த்து தூக்கி போடுறி.
ஏங்க, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
சொல்லுப்புல.
எப்படியாவது கடவுளோட அட்ரஸ் கண்டுபிடிச்சி அவருக்கு ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுக்கணுங்க.
எதுக்கு?
அப்பதான் அவர் நம்ம வாழ்க்கையில கேம் விளையாடாத அவர் பாட்டுக்கு கேம் விளையாண்டுட்டு இருப்பாருங்க.